அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sakthi Infotech. இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம்னா, ஏற்கனவே பார்த்த அ வரிசை எழுத்துக்களையும் மெய் எழுத்துக்களையும் ஒன்றா சேர்த்து பார்க்க போகிறோம். ஏன்னா ஆ வரிசை எழுத்துனா புள்ளி இல்லாமல் இருக்கும், மெய் எழுத்துக்கள்னா மேலே ஒரு புள்ளி இருக்கும். அப்போது புள்ளி வச்ச எழுத்துக்கும் புள்ளி வைக்காத எழுத்துக்குமான அந்த ஒலி வித்தியாசம் என்ன அப்படின்றது நீங்கள் இந்த லெசனில் ரொம்ப தெளிவாக கற்றுக்கலாம். அதனால் நான் ஒரு தடவை படித்து காமிக்கிறேன், எல்லாரும் கவனமாக கேளுங்க. ஓகேவா? கேட்டுட்டு நீங்களும் அதே மாதிரி எனக்கு படித்து காமிக்கணும். க, இக்கு, ங, இங்கு, ச, இச்சு, ஞ, இஞ்சு, ட, இட்டு, ந, இன்னு, த, இத்து, ந, இந்து, ப, இப்பு, ம, இம்மு, ய, ஈ, ர, இர், ல, இல், வ, இவ், ழ, இழ், ல, இல், ர, இர், ந, இன். ஓகேங்களா? ஏன்னா நிறைய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காமிக்கிறதுக்கு முன்னாடி தப்பு தப்பாக சொல்லுவாங்க. அப்போ இதை என்ன காணு படிச்சிருவாங்க, இதை இக்குன்னு படிப்பாங்க சில சமயத்தில். அப்போது புள்ளி வச்ச எழுத்து புள்ளி வைக்காத எழுத்து பக்கத்து பக்கத்தில் இருந்தால் அதை நீங்கள் சொல்லி சொல்லி பழகிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த எழுத்து பிரச்சனை இருக்காது. ஓகேவா? இப்போ எல்லாருமா சேர்ந்து என்ன பண்ணுறீங்கன்னா இதே மாதிரி சொல்கிறீங்க. முடிஞ்ச வரைக்கும் வேகமாக படிக்கணும். ஆனால் எல்லாராலையும் உடனே வேகமாக சொல்ல முடியாது. பொறுமையாக தான் சொல்ல முடியுதுன்னா நிதானமாக ஒரு ஒரு எழுத்தாக சொல்லுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணணும், வேகத்தை அதிகப்படுத்தணும். உதாரணத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதே மாதிரி நோட்டில் எழுதிக்குங்க. இருங்க, நான் என்ன பண்ணுறேன்னா ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு அனுப்புகிறேன். வாட்ஸ்அப் குரூப்லேயே ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அதில் கூட பார்த்து என்ன பண்ணலாம், எழுதிக்கலாம். ஓகே, இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புகிறேன். இதை நீங்கள் நோட்டில் அப்படியே எழுதிக்கிட்டு நான் சொல்கிறத கேட்டு கேட்டு கூட சேர்ந்து என்ன பண்ணணும், சொல்லிக்கிட்டே வாங்க. அப்படி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த எழுத்துக்களை வேகமாக சொல்கிறதுக்கு வந்துடும். க, இக்கு, ங, இங்கு, ச, இச்சு, ஞ, இஞ்சு, ட, இட்டு, ந, இன்னு, த, இத்து, ந, இந்து, ப, இப்பு, ம, இம், ய, ஈ, ர, இர், ல, இல், வ, இவ், ழ, இழ், ல, இல், ர, இர், ந, இன்.
ஓகே, அப்போ நீங்கள் நோட்டில் எழுதிக்கணும். நான் சொல்கிற அந்த சொல்லி அனுப்பியிருக்க வாய்ஸ் மெசேஜ் க இக்கு ங இங்கு ச இச் என்ன பண்ணுங்க, இந்த ஆடியோவை ப்ளே பண்ணிட்டு அந்த எழுத்துக்களை பார்த்து பார்த்து ரிப்பீட் பண்ணி சொல்லிக்கிட்டே வாங்க. ஓகே, இப்போ எல்லாருமே அன்மியூட் பண்ணிட்டு ஒரு தடவை படிங்க பார்க்கலாம். எல்லாரும் சேர்ந்து ஒரு தடவை சொல்லுங்க, ட்ரை பண்ணுங்க.
க
சொல்லு பய க இக்கு
ரா
சொல்லுடி.
ந
கவனிங்க, தப்பா சொல்லிடுவோமோன்னு யாரும் பயப்படாதீங்க. ஓகேவா? தப்பா சொன்னா கூட பரவாயில்ல, நீங்க படிக்க படிக்க அது கொஞ்சம் கொஞ்சமா நாம சரி பண்ணிக்கலாம். அதனால தைரியமா உங்களுக்கு தெரிஞ்சதை சத்தமா சொல்ல முயற்சி பண்ணுங்க. நீங்க சொல்ல சொல்ல தான் இந்த எழுத்துக்கள் புரிய ஆரம்பிக்கும். யாரும் பயப்பட வேண்டாம், சரியா? ஓகே, அன்மியூட் பண்ணிட்டு சொல்ல ஆரம்பிக்கலாம்.
க
ரா
க இ ஞ இங் த இத் ஞ இஞ்சு
ந இ இந்து த
ரா
ட இட்
இச்சு
சொல்லு.
ம இன் ட இத் ம
ந இஞ்சு த
ரா
இந்தி ட
இத்து
ரச்சிதாவா?
இப்பு ம
ரா
இம்மு
இம் ய இர் ர
த
தா
இர் ர இர் வ இர் வ
இத்து ந ப
தா
இல் ர இர் வ இர்
இப்பு ம இம்மு ய
யா
ம இன்
இ ர இரு ல
ரா இவு ரா
இ
இல்லு வ
லு ரா
த
வ இவ்வு ய
ரா உ யா
த இன்
இ ல இல்லு
ரா இவு
ஆ.
ர இரு
இரு
இ த இச் ஞ இன்
ந இன்னு.
இதுல முக்கியமா பாருங்க, நீங்க எதை சொல்றீங்களோ அந்த எழுத்தை பார்க்கணும். நான் சொல்றதை கேட்டு கேட்டு சொல்லணும். அந்த எழுத்தை பார்க்கணும், அது சொல்றதை கேட்கணும். அப்பதான் உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? நான் அனுப்பியிருக்கிற வாய்ஸ் ரெக்கார்டை கேட்கும்போது நான் எந்த எழுத்தை சொல்றேனோ அந்த எழுத்தை பார்த்து பார்த்து தான் நீங்க என்ன பண்ணணும், சொல்லிக்கிட்டே வரணும். பார்த்து சொன்னா மட்டும்தான் உங்களுக்கு அந்த எழுத்துக்களுக்கான சவுண்ட் என்னன்றது புரியும். ஓகே, இப்போ என்ன பண்றேன்னா டெஸ்ட் வைக்கிறேன். எல்லாராலையும் சொல்ல முடியுமான்னு தெரியாது. யாரால சொல்ல முடியுமோ அவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, அவங்க சொல்லலாம். அவங்க சொல்றதை மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே கேட்டு கேட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். யாரால இந்த எல்லா லெட்டர்ஸையும் படிக்க முடியும்? ஜஸ்ட் ட்ரை பண்ணுறேன் அப்படின்றவங்க கூட கை தூக்கலாம். சொல்ல முடியாது அப்படின்னாலும் பிரச்சனை கிடையாது. ஜஸ்ட் ட்ரை பண்ணுறேன், தப்பாக இருந்தாலும் பரவாயில்லை. யார் சொல்ல விருப்பப்படுறீங்க? ஓகே சித்ரா, நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம்.
க இக்கு.
ம்.
இங்கு.
இது வந்து ங, அதுக்கப்புறம் இங்கு.
ஞ. ஞ ஞ, ஞ இங்கு. ச இச்சு ஞ இஞ்சு. ட இட்டு. ந இன்னு. த இத்து. ந இந்து. ப இப்பு. ம இம்மு. ய இர். ர இல். ள இல். வ இவ். ள இல். ல இல். ர இர். ந இன்னு.
ஓகே, சூப்பர், அருமையாக சொன்னீங்க. உங்களுக்கும் டென் பாயிண்ட்ஸ். கவனிச்சிங்களா? எழுத்துக்களை ரொம்ப தெளிவாக அழகாக சொல்லிட்டாங்க. இவங்களுக்கு டென் பாயிண்ட்ஸ். அடுத்ததா ஹரிணி சொல்லுங்க. ஹரிணிக்கு அடுத்து செபிஷா நீங்க சொல்லலாம். ஆ, சொல்லுங்க ஹரிணி.
கா இக்கு.
ம்.
நா இங்கு. சா இச்சு. நா இஞ்சு. தா இட்டு. நா இன்னு. தா இட்டு.
ம்.
நா இந்து. பா இப்பு. மா இன்னு. இம்மு.
ம்.
ஆ இ.
ஓகே.
ஆ இரு. லா இல்லு. வா இவ்வு. லா இல்லு. லா இல்லு. ரா இரு. நா இன்னு.
வெரி குட், அருமையா சொன்னீங்க ஹரிணி. உங்களுக்கும் டென் பாயிண்ட்ஸ். அடுத்ததா செபிஷா சொல்லுங்க.
கா இக்கு ஞ.
செபிஷா கொஞ்சம் ஃபாஸ்டா ட்ரை பண்ண முடியுதான்னு பாருங்க.
இங்கு.
உங்களால முடிஞ்ச வரைக்கும் வேகமா சொல்ல முயற்சி செய்யுங்க.
சா கா இக்கு ஞ இங்கு. சா இச்சு ஞ இன் இஞ்சு.
தா இட்டு நா இன்னு தா இக் இத்து நா இந்து ப இப்பு மா இம்மு ஈ இர்.
யா ஈ
யா இ லா இட் இர் லா இர் லா இல் வா இவ் இவ் லா இல் வா இவ் ரா
இர் இல் ம். லா இல் ஆ ரா இர்.
ரா ரா இர் நா இம் இன்.
ஓகே சபிஷா, நீங்களும் நல்லா முயற்சி செய்தீங்க, வெரி குட். அடுத்ததா சாயிஃப் அகமது சொல்லுங்க பார்க்கலாம்.